ஓம் சிவாய நம. அன்பிற்சிறந்த ஆன்றோர்களே, சான்றோர்களே, நம்முடைய Ragasiyathin Ragasiyam என்ற சேனல் பதிவினை பார்க்கின்ற அன்பர்கள் அனைவருக்கும் பணிவான எம்முடைய முதற்கண் வணக்கத்தை சொல்லி, இன்று இப்பதிவிலே திருமூலர் சொன்ன வயது முதிர்ந்த ஒருவன் இளைஞன் ஆவதற்கும் நரைதிரை மாறி செய்யக்கூடிய யோகத்தை பற்றி அவர் கூறுகின்றார். அதாவது எட்நூத்தி ஐந்தாவது திருமந்திர பாடலில் அவர் குறிப்பிடுகின்ற யோகத்தை நாம் செய்வோமே ஆனால் நாமும் வயது முதிர்ந்திருந்தாலும் இளைஞனாகி நரைதிரை மாறி நன்கு ஒரு யோகம் பயின்றவராக இருப்போம் என்பதை இந்த பாடலிலே குறிப்பிடுகின்றார். அதாவது அந்த பாடல் எண் எட்நூத்தி ஐந்தாவது பாடல். மேலை அண்ணாவின் விரைந்து இருகாலிடின் காலனும் இல்லை கதவம் திறந்திடும் ஞாலம் அரிய நரைதிரை மாறிடும் பாலனும் ஆவான் பரானந்தி ஆணையே என்று அந்த பாடலிலே குறிப்பிடுகின்றார். அந்த பாடலில் குறிப்பிட்டபடி நாம் செய்ய வேண்டிய யோகம் எதுவென்று இப்பொழுது நாம் பார்ப்போம். அதாவது அண்ணாக்கு பிரதேசம் என்று சொல்லக்கூடிய உண்ணாக்கு இருக்கக்கூடிய அந்த இடத்திலே நம்முடைய சூரிய நாடி சந்திர நாடி என்று சொல்லக்கூடிய இரு கால் என்று சொல்லக்கூடிய இடைகளை பிங்களை காற்றை அந்த அண்ணாக்கின் உள்நாக்கின் வழியாக மேலே ஏற்ற வேண்டும். ஏனென்றால் அந்த இடத்திலேதான் சுழிமுனை நாடியினுடைய வாசல் திறக்கக்கூடிய இடம் உள்ளது. நாம் இந்த இருகால் என்று சொல்லக்கூடிய சூரியக்கலையும் சந்திரக்கலையும் அவ்விடத்தில் உள்ளே செலுத்த செலுத்த அது மாறி மாறி அம்பு எய்த பொழுது அது குத்தி குத்தி துளைக்கின்றபடி அந்த சுழிமுனை வாசலை திறக்கச் செய்யும். அப்படி சுழிமுனை வாசல் திறந்து விட்டால் யமபயம் என்பது நமக்கு இல்லை. காரணம், அந்த சுழிமுனை வாசல் திறந்து விட்டால் அவ்விடத்திலே சாதகன் செய்யக்கூடிய யோகம் மிகச்சிறந்ததாக விளங்கும். அதன் பயனாக ஞாலம் அறிய நரைத்திரை மாறிவிடும். அதாவது வெண்ணிற கூந்தலும் கருநிறமாக மாறிவிடும். கண்கள் திரை என்று சொல்லக்கூடிய கண் பார்வை சரியில்லாதிருந்தாலும் அவையும் மாறி கண் பார்வை திறன் அதிகரிக்கும். அது மட்டும் இல்லாமல் வயது முதிர்ந்தவனாக இருந்தாலும் அவன் இளைஞனைப் போன்று இருப்பான் என்பதை சிவசக்தி மீது ஆணையிட்டு பரானந்தி ஆணையே என்ற வார்த்தையில் திருமூலர் குறிப்பிடுகின்றார். அப்படிப்பட்ட அண்ணாக்கு பிரதேசத்திலே நாம் பத்மாசனத்தில் அமர்ந்து அந்த உண்ணாக்கு என்று சொல்லக்கூடிய அண்ணாக்கு பிரதேசத்திலே நாம் சூரியகலை சந்திரக்கலை என்று சொல்லக்கூடிய இரு மூக்கு காற்றின் துவாரத்தை வாயை மூடிக்கொண்டு உள்ளேயே மாற்றி மாற்றி இழுத்து செலுத்த வேண்டும். அப்படி செலுத்துகின்ற பொழுது நிச்சயமாக அந்த சுழிமுனை வாசல் திறந்து நமக்கு இளைஞனாக மாறக்கூடிய அளவுக்கு யோகம் கிடைக்கும் என்பதை திருமூலர் பாடலில் குறிப்பிட்டதை நாம் நன்கு உணர்ந்து அந்த சாதனை யோகத்தை குருவின் மூலமாக அறிந்து செய்தால் நிச்சயமாக அந்த பலனை பெறலாம் என்பதை இந்த பதிவிலே நாம் உங்களுக்கு சொல்லுகின்றோம். இவை உங்களுக்கு பிடித்திருந்தால் சப்ஸ்கிரைப் செய்து மற்றவர்க்கும் ஷேர் செய்யும்படி கேட்டுக்கொண்டு நன்றி கூறி விடைபெறுகின்றோம். நன்றி, வணக்கம். ஓம் சிவாய நம.